போதைப்பொருள் பயன்படுத்திய விவகாரத்தில் நடிகர் ஸ்ரீகாந்த் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். ஸ்ரீகாந்திற்கும் போதைப்பொருள் கும்பலுக்கும் எப்படி தொடர்பு ஏற்பட்டது, ஸ்ரீகாந்த் பிடிபட்டது எப்படி என்பது பற்றி பார்க்கலாம். சென்னை நுங்கம்பாக்கம் காவல் நிலையத்தில் வைத்து விசாரணை நடத்தப்பட்ட நிலையில் நடிகர் ஸ்ரீகாந்த் போதைப்பொருள் பயன்படுத்தியது உறுதி செய்யப்பட்ட பிறகு கைது செய்யப்பட்டுள்ளார். நடிகர் ஸ்ரீகாந்திடம் போதைப்பொருள் தடுப்பு நுண்ணறிவு பிரிவு போலீசார் விசாரணை நடத்தினர். மருத்துவ பரிசோதனையில் அவர் கொகைன் போதைப்பொருள் பயன்படுத்தியது உறுதி செய்யப்பட்டது. சென்னை நுங்கம்பாக்கத்தில் கடந்த மாதம் ஒரு தனியார் மதுபான விடுதியில் அடிதடியில் ஈடுபட்டதாக அதிமுக IT wing நிர்வாகியான மயிலாப்பூரைச் சேர்ந்த பிரசாத், மற்றொரு அதிமுக பிரமுகர் அஜய் வாண்டையார், பிரபல ரவுடி சுனாமி சேதுபதி உள்ளிட்டோர் கைது செய்யப்பட்டனர். அதன் பிறகு அதிமுக IT wing நிர்வாகியான பிரசாத் மீது அரசு வேலை வாங்கி தருவதாக பண மோசடி செய்தார் என அடுத்தடுத்து போலீசில் புகார்கள் கொடுக்கப்பட்டன. இது தொடர்பாக நுங்கம்பாக்கம், மயிலாப்பூர் ஆகிய காவல் நிலையங்களில் 3 வழக்குகள் பதிவு செய்யப்பட்டன. மேலும் பிரசாத் போதைப்பொருள் பயன்படுத்தியதாகவும் புகார்கள் எழுந்தது. இது தொடர்பாக அவரிடம் தீவிர விசாரணை நடத்தப்பட்டு வந்தது. போதைப் பொருளை யாரிடம் வாங்கினார், யாருக்கெல்லாம் சப்ளை செய்தார் என போலீசார் தீவிர விசாரணை நடத்தி வந்தனர். இதற்கிடையே மோசடியில் ஈடுபட்ட வழக்கில் கைதான அதிமுக IT wing நிர்வாகி பிரசாத்தை கட்சியிலிருந்து நீக்கி அந்த கட்சியின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி நடவடிக்கை எடுத்தார். இந்த நிலையில் அதிமுக முன்னாள் நிர்வாகி பிரசாத் மற்றும் கொகைன் சப்ளை வழக்கில் கைதான பிரதீப் குமார் ஆகியோரிடம் விசாரணை நடத்தியதில் நடிகர் ஸ்ரீகாந்துக்கு போதைப் பொருளை சப்ளை செய்ததாக போலீஸ் விசாரணையில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இதனைத் தொடர்ந்துதான் நடிகர் ஸ்ரீகாந்திடம் சென்னை போதைப் பொருள் தடுப்பு நுண்ணறிவு பிரிவு போலீசார் விசாரணை நடத்தினர். மேலும் அவருக்கு மருத்துவ பரிசோதனை மேற்கொள்ளப்பட்டு அவர் கொகைன் பயன்படுத்தியது உறுதி செய்யப்பட்டது. நடிகர் ஸ்ரீகாந்த் கொகைன் போதைப் பொருளை 1 கிராம் 12,000 ரூபாய்க்கு வாங்கியதாகவும் ஜிபே மூலம் 4,72,000 ரூபாய் கொடுத்து போதைப் பொருளை வாங்கியுள்ளதாக போலீசார் விசாரணையில் தெரிய வந்திருக்கிறது. நடிகர் ஸ்ரீகாந்திடம் சென்னை நுங்கம்பாக்கம் காவல் நிலையத்தில் தனிப்படை போலீசார் விசாரணை நடத்தினர். அவர் போதைப் பொருள் பயன்படுத்தினாரா என்பதை உறுதி செய்ய இரத்த மாதிரிகள் பெறப்பட்டது. ஸ்ரீகாந்திடம் இரத்த மாதிரிகள் பெறப்பட்டு ராஜீவ்காந்தி அரசு மருத்துவமனையில் மருத்துவ பரிசோதனை மேற்கொள்ளப்பட்டது. கொகைன், மெத்தபெட்டமைன் போன்ற போதைப் பொருட்களை தொடர்ச்சியாக பயன்படுத்தியவர்களிடம் 45 நாட்கள் வரை மருத்துவ பரிசோதனை செய்யலாம். அதன்படி ஸ்ரீகாந்திடம் மேற்கொள்ளப்பட்ட மருத்துவ பரிசோதனையில் அவர் போதைப் பொருள் உட்கொண்டது உறுதியாகி இருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. அதிமுக முன்னாள் நிர்வாகி பிரசாத் நடிகர் ஸ்ரீகாந்தை வைத்து தீக்கிரை என்ற ஒரு திரைப்படத்தை எடுத்து வந்ததாகவும் அப்போது நடிகர் ஸ்ரீகாந்துக்கு போதைப்பொருள் தேவைப்படுவதாக பிரசாத் தன்னிடமிருந்து வாங்கி சென்றதாக போதைப்பொருள் வழக்கு ஒன்றில் கைதான பிரதீப் காவல்துறையினரிடம் தெரிவித்திருக்கிறார். சென்னையில் உள்ள கிளப் மற்றும் பார்ட்டிகளில் இந்த கொகைன் போதைப் பொருளை ஸ்ரீகாந்த் பயன்படுத்தி வந்ததாகவும் அதனை தானே பார்த்துள்ளதாகவும் 1 கிராம் கொகைன் 12,000 ரூபாய் என்ற விலையில் ஸ்ரீகாந்துக்கு விற்பனை செய்ததாகவும் பிரதீப் காவல்துறையினரிடம் வாக்குமூலம் தெரிவித்திருக்கிறார். பிரதீப் தந்த வாக்குமூலத்தில் நடிகர் ஸ்ரீகாந்த் பிரதீப்பிடம் 40 முறை போதைப்பொருள் வாங்கியுள்ளதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. ஸ்ரீகாந்தின் செல்போனை ஆய்வு செய்த போலீசார் அவர் பிரதீப்புக்கு பணம் அனுப்பியதும் உறுதி செய்யப்பட்டிருக்கிறது. நடிகர் ஸ்ரீகாந்த் தற்போது கைது செய்யப்பட்டிருப்பது தமிழ் சினிமா வட்டாரத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. போதைப்பொருள் வழக்கில் அவரை மூன்றாவது குற்றவாளியாக போலீசார் கைது செய்துள்ளனர். இந்த வழக்கில் முதல் குற்றவாளியாக பிரதீப் மற்றும் இரண்டாவது குற்றவாளியாக கானா நாட்டைச் சேர்ந்த ஜான் என்பவரும் கைது செய்யப்பட்டுள்ளார். போதைப்பொருள் வழக்கில் கைது செய்யப்பட்டுள்ள நடிகர் ஸ்ரீகாந்துக்கு முதலாம் வகுப்பு சிறைக்கு அனுமதி அளித்து சென்னை எழும்பூர் 14வது பெருநகர நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. நடிகர் ஸ்ரீகாந்தை அடுத்த மாதம் 7ஆம் தேதி வரை நீதிமன்ற காவலில் சிறையில் அடைக்க நீதிபதி உத்தரவிட்டிருக்கிறார். தான் வாங்கிய போதைப் பொருளை தான் மட்டுமே பயன்படுத்தியதாகவும் வேறு யாருக்கும் விற்பனை செய்யவில்லை என்று ஸ்ரீகாந்த் ஒப்புதல் வாக்குமூலம் கொடுத்திருக்கிறார். நடிகர் ஸ்ரீகாந்துக்கு முதல் வகுப்பு சிறைக்கு அனுமதி அளித்து நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. அந்த முதல் வகுப்பு சிறையில் கட்டில், தலையணை, கூடுதல் விளக்குகள், படிக்க செய்தித்தாள்கள், மருத்துவ சிகிச்சை, மருத்துவரின் பரிந்துரையின்படி உணவு வழங்கப்படும். முதல் வகுப்பு சிறையில் கூடுதல் வசதிகளும் பிரைவசியும் கிடைக்கும். அவருடைய உறவினர்கள் வாரம் 2 நாட்கள் போய் பார்க்கலாம். சிறையில் இருப்போருக்கு பழங்கள், ஸ்நாக்ஸ்களை வழங்கலாம். முதல் வகுப்பு சிறைவாசிகளுக்கு ஞாயிறு, செவ்வாய், வியாழன் ஆகிய நாட்களில் கோழி இறைச்சி உணவு வழங்கப்படும். முதல் வகுப்பு சிறைவாசிகளுக்கு ஒரு நாள் உணவுக்கு 146 ரூபாய் 44 பைசாவாக இருந்தது. தற்போது அது 207 ரூபாய் 89 பைசாவாக உணவிற்கு செலவிடப்படுகிறது. அதிமுக நிர்வாகி பிரசாத்தை பொறுத்தவரையில் ஏற்கனவே அவரது மீது பல வழக்குகள் உள்ளன. தற்போது இந்த வழக்கில் கைதான அவரிடமிருந்து போன் ஆதாரங்களின்படி அவர் போதைப்பொருள் விற்றதாக கூறப்படுகிறது. முக்கியமாக பிரசாத் போதைப்பொருள் பயன்படுத்தியதாகவும் புகார்கள் இருக்கிறது. அவர் சென்னையில் ஒரு போதைப்பொருள் டீலர் போல செயல்பட்டு வந்திருக்கிறார். அவர் யாரிடம் போதைப்பொருளை வாங்கினார், யாருக்கு விநியோகம் செய்தார் என்பது குறித்து காவல்துறையினர் விசாரணை மேற்கொண்டனர். அவரின் வாக்குமூலத்தின் அடிப்படையில் ஏற்கனவே போதைப்பொருள் வழக்கில் கைது செய்யப்பட்ட அந்த பிரதீப் குமார் என்பவரை விசாரித்தார்கள். அந்த பிரதீப் குமார் மூலமாகத்தான் ஸ்ரீகாந்த் போதைப்பொருள் வாங்கியது தெரிய வந்திருக்கிறது. கிட்டத்தட்ட இவர்கள் கொக்கைன் டீலர்களாக செயல்பட்டு வந்துள்ளது விசாரணையில் தெரிய வந்திருக்கிறது. இவர்களிடம் பல நடிகர்கள், நடிகைகள் போதைப்பொருள் வாங்கி இருக்கலாம் என கூறப்படுகிறது.
கைது செய்யப்பட்ட அதிமுக தகவல் தொழில்நுட்ப அணி நிர்வாகி பிரசாத் அதிமுகவிலிருந்து நீக்கப்பட்டிருக்கிறார். அவர் தன்னுடைய எக்ஸ் பக்கத்தில் சே நோ டு ட்ரக்ஸ் என்று தன்னுடைய ப்ரொஃபைல் பக்கத்தை வைத்துக்கொண்டு அவரே ஒரு போதைப் பொருள் விற்பவராகத்தான் இருந்திருக்கிறார் என்பது தற்போது விமர்சனங்களை ஏற்படுத்தி வருகிறது.